வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூப் பீம் ஒர்க் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒன்றா செக் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரூப் பீமில் L அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக அடிக்கணுங்க. இப்போ இது வந்து நம்ம அவுட்ரு கை, இந்த அவுட்டரில் நம்ம பார்க்கும்போது டாப் பாரும் பாட்டம் பாரும் கண்டிப்பாக L அடிக்கணும். அதே மாதிரி இந்த சைடு போகிற அந்த பீமும் L அடிக்கணுங்க. இப்போ வெறுமனே வந்து கம்பியை ஃப்ளாட்டாக வைக்கிறதுக்கும் ஸோ இன்னொரு கம்பி இன்னொரு கம்பி இப்படி கோத்து பிடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு நம்ம சீஸ்மிக் ஃபோர்ஸு இந்த மாதிரி வரும்போது இது வந்து ஃபெயிலியர் ஆகாது, நல்லா பற்றி பிடிச்சிக்கும். ஸோ அதுக்காக வந்து இந்த L அடிக்கணும். நம்ம IS code படி இந்த எல்லுங்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணுங்க. நிறைய இடங்களில் பண்ணி பார்த்ததில்ல. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம செய்கிற வேலை வந்து குவாலிட்டியாக வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். இது ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி ஊக்கு வந்து மெயின்டைன் பண்ணணும். மூணு இன்ச்சுக்கு உள்ளே வந்து அந்த ஊக்கு வந்து நீட்டி இருக்கணுங்க. ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி செய்யும்போது இந்த வேலை வந்து நம்ம செய்கிற வேலைக்கு ஒரு குவாலிட்டியை கொடுக்கும். ஸோ இந்த சைட்டில் வந்து நம்ம consultation பேசிஸ் தான் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா tiruchengode சைட்டு. இதே மாதிரி வந்து நம்ம தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவள்ளூர், சென்னை, ஜெயங்கொண்டம் இந்த ஏரியாவில் பண்ணிகிட்ருக்கோம். மொத்த ரேட்லேயும் நம்ம வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.